பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வச்ச உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் 1 இயர்ல என்னால் ஈல்டு தரக்கூடிய ஈஸியாக வச்சுக்கலாம். இல்லை எனக்கு மொட்டை மாடியில் தான் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 24 நம்ம ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லையா, எல்லாமே சூப்பராக தாறுமாறாக இருக்கும். நீங்கள் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே கிளைகள் எல்லாமே எல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸ். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பிளான்ட் வச்சு நேரில் வந்து கஸ்டமர் அந்த பிளான்ட் வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனா கூட பரவாயில்ல, வச்சிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்க்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இலையை வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா லீஃப் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாடுது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கட் பண்ணி விட்டு நல்லா எருவு ஆட்டு எருவு மாட்டு எருவு வைங்க, இல்லைன்னா இருபது கருவு வைங்க. Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள், புதிய புதிய வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்தில் ஃபஸ்ட்டு நாள், ஓகேனா முதல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பழச்செடிலாம் பெரிய பெருசாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வச்ச உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்தாக 1 இயரில் என்னால் ஈல்டு தரக்கூடிய மிக பெரிய பெரிய செடிகள், ஓகேங்களா. எல்லாமே 21 21 பேக் சைஸ் எல்லாமே நான் காட்டுறேன். கிளியர் கட்டாக வீடியோ பாருங்க, ஓகேங்களா. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஒரு செடி எந்த இடத்துல வைக்கணும், எந்த மாதிரிலாம் உரம் கொடுக்கணும், அதுக்கு பராமரிப்பு எப்படி, எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லுவேன், ஓகேங்களா. செடியோட சைஸை காட்டுறது மட்டும் இல்லைங்க, நாங்கள் செடியோட வெரைட்டி சொல்லி அந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாளில் காய் வரும், நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கலாமா இல்லை நிலத்துல வைக்கலாமா, எந்தெந்த நாளில் உரம் கொடுக்கணும், எத்தனை நாளில் உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கிளியர் கட்டாக சொல்லுவோம், ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய பெரிய பலாச்செடி கூட வந்துருக்குது, J33, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் அடிக்கிட்டே போகலாம். எல்லாமே கிளியர் கட்டாக லைனாக பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செடிகள்லாம் நம்மகிட்ட ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வரும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணுமாக்கிறத புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா கமலா ஆரஞ்சுன்னுவாங்க. நல்லா பொத பொதன்னு உரியும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழங்கள் கொட்டி வச்சுருப்பாங்க ரோட் சைடில். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரோ, நல்லா ஆரஞ்சு கலரோ, நல்லா பச்சை கலர், 3 கலர் நல்லா மிக்ஸ் ஆன மாதிரி பொத பொதன்னு இருக்கும். தோலும் அந்த பழத்தோட இது ஒட்டவே ஒட்டாது, ஓகே. நீங்கள் வந்து பொத பொதன்னு அப்படியே உரிச்சு அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் காய்க்குமோன்னு கேட்பாங்க. இது ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சதுனால தான் இந்த வெரைட்டிஸ் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஏன்னா எங்களோட நர்சரியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வச்சு காய வச்சு, ஓகேங்களா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் இந்த டேஸ்ட்டை சொல்கிறோம், ஓகேங்களா. சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு நிறைய பேர் காய்ச்சிருக்கு, ஓகேங்களா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இருக்கணும், நல்லா வெயில் இருக்கணும், நல்லா மெயின்டைன் பண்ணணும், ஓகே. இதனால வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுருட்டல் நோய் தான் வரும். இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோனோ ப்ளஸோ இல்லை பஞ்சகாவியமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீம் ஆயில், ஓகே. ஆனால் இந்த மாதிரி வந்து மீன் அமிலம் இது மாதிரி எதனா ஒரு ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 15 டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாத போயிடும், ஓகேங்களா. இது எல்லாமே பெரிய சைஸ் பிளான்ட், ஓகே. நல்லா ஏஜ் பிளான்ட். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது 1 இயர் 1.5 இயர்ஸ் ஆன பிளான்ட், ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது, இதெல்லாமே பெரிய பிளான்ட், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்குன்னு.
இது எல்லாமே குட்டி குட்டியாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸ் எல்லாமே, ஸ்டெம்முலேருந்து எல்லாமே ஓகே. ஆனால் இது எல்லாமே சூப்பரான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள், இந்த ஸ்டெம்மு பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா வந்து பிளான்ட் நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி எங்களுக்கு நல்லா மெச்சூராக இருக்குமா, நல்லா இருக்குமான்னு. சூப்பரான பிளான்ட்ஸுங்க. தடிமண்லேருந்து இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹைட்டில் இந்த மாதிரி ஹைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே ஒரு 2 ஃபீட் 3 ஃபீட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 7 ஃபீட் 8 ஃபீட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? 7 to 8 ஃபீட்டில் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது வேணுமாக்கிறவங்க ஈஸியாக வச்சுக்கலாம். இல்லை எனக்கு மொட்டை மாடியில் தான் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 24 24 க்ரோ பேக்கு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டர் ட்ரம்மு 200 லிட்டர் ட்ரம்மு ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் மிக்ஸ் பண்ணி, கோகோபீட் மிக்ஸ் பண்ணி, பாட் மிக்ஸ்லாம் போட்டு வச்சிங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா காய்கள் கொத்து கொத்தாக தொங்கும். நம்ம அறுத்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே. ஆனால் வேணுமாக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு பெரிய செடி வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குன்னு தனித்தனியாகவே காட்டுறோம். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சும்மா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 20 பிளான்ட் கிட்ட நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க Nagpur orange big size plant book பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்க ஒரு செடியை தான் பார்த்தீங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டில் எதுப்பா டேஸ்ட் வெரைட்டின்னு சொன்னீங்கன்னா J33 சொல்லுங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துலேயும் ஒவ்வொரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி அதோட ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி ரிசர்ச் சென்டரில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த J33 வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ்ல நம்பர் 1 வெரைட்டியாக இருக்குது. ஓகேங்களா? டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கமர்ஷியலாக நிறையதாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 2 வீட்டுக்கு வைக்கிறதாவது தாராளமாக அது வாங்கலாம். பட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சீசன் ஒரு 2 சீசன் காய்க்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அது கன்ஃபார்ம் ஆகலை. மேக்ஸிமம் ஒரு சீசன் கண்டிப்பாக காய்க்கும். ஓகேங்களா? இல்லை 2 சீசன் காய்க்குதுன்னா இன்னும் வந்து மேக்ஸிமம் 1 இயருக்குள்ளேயே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் லேண்டில் பிளான்டேஷன் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ட் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பிளான்ட்லாம் வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 year 2 years plant. ஓகேங்களா? மேக்ஸிமம் சின்ன பிளான்ட் வச்சாவே 3 இயர்ஸ் ஆகும். இது எல்லாமே கிராஃப்டட் பட்டிங் பிளான்ட் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் தான். ஓகேங்களா? இதில் J33 எப்படிப்பா கண்டுபிடிக்குதுன்னா இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி வருங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 இலை அந்த மாதிரி இலையில ஒரு இலையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கோபுரம் மாதிரி ஆர்ச் இலை வரும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா செடியிலையும் அந்த மாதிரி வந்து வந்துட்டே இருக்கும். எங்கன்னா ஒன்று. ஓகேங்களா? மேலே இருக்குது பாருங்க, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மெச்சூரான பிளான்ட்ஸ். ஓகேங்களா? ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, ஸ்டெம்மு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்டெம்மு நல்லா வந்து சூப்பராக இருக்கும். இங்கேயும் பாருங்க, ஸ்டெம்மு நல்லா இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டக்குன்னு பெருசாகாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா புதர் டைப்பில் வரும். நல்லா பிரான்ச்சஸ் வந்து நல்லா குடும்புல வளரக்கூடியது. ஓகே, ஸ்ட்ரைட்டாக ஃபாஸ்ட்டாக வளர்ந்து போகாது நாட்டு மரம் மாதிரி. இது நல்லா பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் தான் நிறைய வரும். இங்க பாருங்க, இங்கே வந்துச்சா, இங்கே 2 3 4 கிளை வருதா. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் புதராட்ட பிரான்ச்சஸ் நிறையா வரும். ஓகே, ஏன்னா நம்மகிட்ட வாங்கி வச்சு தான் தெரியும். இந்த நல்லா புதராட்டம் தான் அடியிலிருந்து வரும். ஓகேண்ணா, நீங்கள் வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆகணும் போது பார்த்தீங்கன்னா கீழே கதை வேணால் கட் பண்ணி விட்டு நீங்கள் வளர்த்துக்கலாம். நல்லா டைரெக்டான சன்லைட்டில் இருந்தால் தான் நல்லா வளரும். ஓகேண்ணா, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக காய்கள் வரும். இந்த J33 பழம் இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட், சூப்பரான பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய பிளான்ட். ஓகேங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும். வந்து பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு தரமாக. 1 2 பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே இருக்குங்க பாருங்க.
எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். எல்லாமே ஹைட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்க பாருங்கள், ஹைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குன்னா ஸ்டெம்மும் மெச்சூரான பிளான்ஸு. 1 2 பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட 30 40 50 பிளான்ட் வேணாலும் இப்போ ரெடியாக ஸ்டாக் இருக்குது. பெரிய பிளான்ட் ஓகேங்களா. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான பிளான்ட்ஸுங்க. இங்கே பாருங்கள், நல்லா புஷ்ஷியாக. அங்கே பாருங்கள், இது ஹைட் கம்மியாக இருந்தாலும் எந்த அளவுக்கு புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. இந்த பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, களிமண்ணில் நீங்கள் வச்சீங்கன்னா செட் ஆகாதுங்க. செம்மண், மற்ற வண்டல் மண், நீங்கள் வந்து நுரம்பு மண், வேறு எந்த மண்ணில் வச்சாலும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளரக்கூடிய இதுதான் J33 பலா. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மி பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி விட்டாவே போதும். அப்புறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டெருவு, மாட்டெருவு, தொழு உரங்கள் வந்து கொடுத்தாவே போதும், சூப்பராக வளரும். இதுக்கு ஹியூமிக் ஆசிட் ஓகே, நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு ஹியூமிக் ஆசிட் ஊற்றுனீங்கன்னா செடிகள் நல்லா வளரும் ஓகேங்களா. இதுதாங்க J33 பலா. வேணுமாக்கிறவங்க பிக் சைஸ் பிளான்ட்டு நியூ அரைவில் வந்திருக்கு. எல்லாமே நீங்கள் பாருங்கள், எல்லாமே வீடியோ காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. பிரிக்ஸ் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 36 பிரிக்ஸ் வரும். ஏன்னா வந்து பலாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேஸ்ட்டுக்கும் ஒரு பிரிக்ஸ் வேல்யூ இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 34 to 36 வரைக்கும் பிரிக்ஸ் வேல்யூ வரும். சூப்பரான வெரைட்டி தான் இது. தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கிறது இருந்தால் வாங்கி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா புதராட்டம் வரும், நல்லா காய்க்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பழத்தோட வெயிட் வந்து 15 to 20 kilo வரைக்கும் இருக்குங்க. வேணுமாக்கிறவங்க J33 book பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோலே வந்து பார்த்தீங்கன்னா 2 சீசன் காய்க்கக்கூடிய வெரைட்டி ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 சீசன் காய்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காலப்பாடி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கேட்டிமன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் கூட சொல்லாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கோட்டூர் கோணம் அன் சீசன்லேயும் காய்ச்சிருக்கு ஓகேங்களா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மெச்சூரான பிளான்ஸ். நான் காட்ட போகிற கோட்டூர் கோணம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ், சும்மா சூப்பரான தாறுமாறாக இருக்கும். நீங்கள் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஓகேங்களா. இந்த கோட்டர் கோணத்தில் என்னப்பா ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கலரும் அந்த ஆரஞ்சு கலரும் பச்சை கலரும் மூணு மிக்ஸ் ஆன மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு ஷேப்பில் தான் வரும், நல்லா ஒரு குண்டாக தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 கிராம் வரைக்கும் வரும் வெயிட் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடிக்கும் சூட்டபிள். டெரஸ் கார்டன் வைக்கணும்னா ஒரு 200 ட்ரம்மில் வச்சுருந்தா போதும், மொட்டை மாடியிலும் இது காய்க்குங்க ஓகேங்களா. இல்லை நான் லேண்டில் வைக்கிறேன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் தாராளமாக சூஸ் பண்ணி வைக்கலாம். இது கொஞ்சம் நார் இருக்கும் ஓகேங்களா. வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார் இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரே கோட்டிருக்கோம். அதனால அந்த பேர் அந்த ஊரில் நிறைய மாங்காய் மரங்கனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் மரம் வெரைட்டியை பேரை வச்சுட்டாங்க ஓகேங்களா. அந்த வெரைட்டி தான் இந்த வெரைட்டி சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃப்ளவர் கூட இருக்க ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்களேன், பூக்கள் இங்கே பாருங்கள், பூக்கள். இது எல்லாமே மெச்சூரான பிளான்ஸுங்க. எல்லாமே தண்டுலாம் நீங்கள் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குங்க பாருங்கள். தண்டு பாருங்கள், இதோட தண்டு பாருங்கள், இங்கே பாருங்கள், இதோ தண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்கு. நல்லா பட்டிங் பிளான்ட், எல்லாமே பட்டிங் பிளான்ட் தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. நல்லா மோல்டாகி எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லாமே அந்த பின்னால் பேக் சைட்லேருந்து எல்லாமே அதுதான். ஏன் இதெல்லாம் காட்டுறேன்னா தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்களே பெஸ்ட்டான பிளான்ட் தான் சூஸ் பண்ணி கொடுப்போங்க. இதெல்லாம் பாருங்கள், பிளான்ட் ஹைட் கம்மி தான், ஆனால் பார்த்தீங்கன்னா பூவே இருக்குது, ஃபுல்லாக ஃப்ளவரிங் தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வச்சு உடனே அப்படியே உங்களுக்கு காய்கள் நிற்குங்க, அப்படியே நம்ம சாப்பிடலாம் பழம். இங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள் ஃப்ளவர், இதுவும் ஃப்ளவர். இங்கே பாருங்கள், இதுவும் ஃப்ளவர்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய பிளான்ஸ் தான். அங்கே பாருங்கள், இதோட தண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மெச்சூராக இருக்குன்னு. இதோட தண்டு பாருங்கள், இதோட தண்டு பாருங்கள், இதோட தண்டு. இது எல்லாமே ஏன் காட்டுறேன்னா இந்த அளவுக்கு நல்லா பெஸ்ட்டான பிளான்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஓகேங்களா? குவாலிட்டி பாருங்கள், லீஃப்லேருந்து அதோட வெரைட்டிலேருந்து எல்லாமே தரமாக இருக்கும். இது பேர் தான் கோட்டூர் கோணம். ஓகேங்களா? Big size plant, fruiting stage plant நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் சின்ன செடி வேணுன்னா கூட இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு சின்ன செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பெரிய செடி வேணாலும் வாங்கிக்கலாம். இது மாதிரி பிளான்ட்ஸ்லாம் நம்ம பார்சல் அனுப்பணுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எங்ககிட்ட அனுப்ப முடியும். நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலம் அனுப்புவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெரிய செடி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வரும். ஓகேங்களா? நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இதுதாங்க பிளான்ட்டு கோட்டூர் கோணம். யாருக்குன்னா வேணும்னு நினச்சா பிக் சைஸ் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்காங்க. பெஸ்ட்டான குவாலிட்டியில் இந்த டைம் நான் வந்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த டைம் பிடிச்சதுல வந்து கோட்டூர் கோணம் தான் பெஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறது தண்டு தடம் அடு பார்க்குறது அப்படியே லட்டு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? வேணுமாக்கிறோம் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. ஓகேங்களா? இந்த ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போங்க. சின்ன தொட்டிலே நிறையா காய் வைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அந்த வெரைட்டி தான். நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு, இது டேபிள் லெமன், ஏன்னா டேபிள் ஆரஞ்சு இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க. அதெல்லாம் எல்லாமே புளிக்குங்க. நீங்கள் யாரை வேணால் சொல்லுங்கள், டேபிள் ஆரஞ்சுன்னு விற்குவாங்க. நீங்கள் கடையில் போய் இந்த எல்லாம் மேக்ஸிமம் விற்பாங்க. ஓகேங்களா? ஒரு செடி பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து நிறையா ஆரஞ்சு இருக்கும். ஆனால் வாயில் போட்டால் புளிப்பாக இருக்கும், துப்பிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஆரஞ்சு கிடையாதுங்க. இது நல்லா ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு ஒரிஜினல் ரகம். இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே மெச்சூராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இறக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எந்த செடி வாங்கினாலுமே எல்லாத்துலேயுமே ஃப்ளவர் இங்கே பாருங்க. ஒவ்வொரு இலைக்கும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இங்கே பாருங்க, இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, இதில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான பூக்கள் வச்சிருக்கு. எல்லாமே காய்களாக மாறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்தால் வந்து 80% வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வைக்கும். அந்த மாதிரி ரகம் தான். இது எல்லாமே பூக்களோடய இருக்குது. எல்லாமே பாருங்க, சீசன் டைமு நல்லாவே பூக்கள் வைக்கிறது வந்து இது சீசன்னா ஒரு சீசன் ரெண்டு சீசன் இல்லைங்க, வருஷத்தில் 3 டைம் காப்பு கொடுக்கக்கூடிய வெரைட்டி. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னிஸ் பால் சைஸ் தான் இருக்கும். பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உரிச்சிங்கன்னா நல்லா பதபதன்னு இருக்கும். டேஸ்ட் நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். ஓகே, அங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் எடுத்திருக்கு. நல்லா வந்து பூவே பார்த்தீங்கன்னா மணமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே கிளைகள் எல்லாமே எல்லாம் மெச்சூரான பிளான்ட்ஸு. இந்த பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் வாங்குறதோட இது வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஏஜ் பிளான்ட் நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா புஷியாக கிளைகளை. இதை வந்து பெருசாலாம் ஆகாதுங்க, ஒரு மீடியம் சைஸ் தான் வளரக்கூடியது. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பிஞ்சுகள் கூட இருக்குது பாருங்கள். 1 2, இங்கே பாருங்கள் 3 4 5. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பிஞ்சுகள் தான். இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள் பிஞ்சுகள் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஒரு கொத்துலேயே எத்தனை பிஞ்சுகள் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். அந்த மாதிரி வெரைட்டி தான் இந்த ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மரமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃபீட், நல்லா ஒரு 8 ஃபீட் நல்லா பிரான்ச்சஸ் வந்து நல்லா குடும்பாக இருக்கும். நிறைய காய்க்குங்க. அப்படியே ஒரு சூப்பரான ரகம் தான். ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க அது ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் ஓகேங்களா. சூப்பராக தரமான குவாலிட்டியில் அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 15 plant தான் இருக்குது ஓகேங்களா. வேணுமாக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. தரமான பிளான்ட்டுங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப rare. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கு. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாக் ஓகேங்களா. வெள்ளை பலாப்பழம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜாக் வந்து பலாப்பழம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பார்த்துருப்பீங்க. லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது ஓகேங்களா. ஒயிட் கலர்னா என்னப்பா நீ ஒயிட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கட் பண்ண கூட ஒயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெரைட்டி தான். இது லீஃபே வந்து பார்த்தீங்கன்னா வால் வாலாக குட்டி குட்டியாக வருங்க பாருங்கள். லீஃபு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக நீட்டாக வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் பிளான்ட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான் ஓகேங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 10 பிளான்ட் வந்துச்சு. நேரில் வந்த கஸ்டமர் நம்ம பிளான்ட் எடுத்துக்கினாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே மெச்சூராக இருக்குது பாருங்க. காட்டுறேன் இருக்கிற பிளான்ட் பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்குது பாருங்க. இது எந்த அளவுக்கு ஸ்டெம் இருக்குன்னா பிரான்ச்சஸோடு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு வருஷம் டு 1.5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்புகள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. பல பல டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலான ரகம் மாதிரி தான். இது ஒயிட் கலர் இருக்கும். ரேரான வெரைட்டிஸ் எல்லாமே வாங்கிக்கிறோம், எல்லா வெரைட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அந்த ஒயிட் ஜாக் வாங்கி வைக்கலாம். சூப்பரான பிரான்ச்சஸோட இங்கே பாருங்கள். இதுவும் பாருங்கள் பிரான்ச்சஸோட இருக்குது. இதுவும் பாருங்கள் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஸ்டெம்முலேருந்து எல்லாமே ஓகே. ஆனால் பெஸ்ட்டான குவாலிட்டியில் பெஸ்ட்டாக jack white jack plant available இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட 5 பிளான்ட் மட்டும் தான் இருக்குது ஓகேங்களா. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் பலா ஓகே. ஆனால் ஆல் டைம் பலான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா சீசனே உங்களுக்கு பலா வைக்கக்கூடியது ஓகே. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீசனே கிடையாதுங்க. எல்லா சீசனும் நீங்கள் கண்டினியூஸாக பழம் இருக்கிற மாதிரி இருக்கும். பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ டு ஒரு 10 கிலோ வரைக்கும் இருக்கும். சூப்பரான பழம் ஓகேங்களா. இது எல்லாமே நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸு. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே. இது எல்லாமே அதே பிளான்ட் தான். ஸ்டெம் எல்லாமே இந்த அளவுக்கு இருக்கும். உங்க பாருங்க ஸ்டெம் எந்த அளவுக்கு இருக்கா. இங்கே பாருங்க ஸ்டெம் இருக்கா. இங்கே பாருங்க ஸ்டெம் இருக்கு எந்த அளவுக்கு. இதோட இலையை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இலையை வந்து பார்த்தீங்கன்னா நக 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 நியூ லீஃப் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் போட்ட மாதிரியே இருக்கும். இதுதான் வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஓகேங்களா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட் இருக்கு, பெரிய பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான வந்து வெரைட்டிஸ் தான் ஓகே. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா காய்க்கும். பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 5 kilo, 6 kilo, 7, 8 kilo, 10 kilo வரைக்கும் காய்க்கும் ஓகேங்களா. ஒரு பழத்தோட வெயிட் கட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பல்ப் மாதிரி ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் வரும். டேஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலான டேஸ்ட் ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது மண்ணோட குவாலிட்டி, அதோட நிலத்தோட குவாலிட்டி, நம்ம உரம் கொடுக்குறத பொறுத்து டேஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் பயங்கரமாக. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா சீசனும் காய்க்குங்க. ஈஸியாக நீங்கள் மாடி தோட்டத்தில் வைக்கணும், இல்லை நிலத்துல வைக்கணும், டக்குன்னு காய் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக அந்த பழத்தை சூஸ் பண்ணால் சூப்பரான பெரிய சைஸ் பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்திருக்கு. எல்லாமே எந்த அளவுக்கு மெச்சூராக இருக்குன்னு பாருங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான், டாப் குவாலிட்டி பிளான்ட் மட்டும் தான் நாங்கள் அனுப்புவோங்க. பாருங்க எந்த அளவுக்கு பிரான்ச் இருக்குது. இந்த மாதிரி நல்லா பிரான்ச் இருக்குது. இதுவும் பாருங்க நல்லா பிரான்ச் இருக்குது. இங்கே பாருங்க இந்த மாதிரி பிரான்ச் இருக்குது. பலாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும் நீங்கள் அதிகமாக விடக்கூடாதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் லீஃபாக மாறும் ஓகேங்களா. நிறைய பேர் தம்பி வாங்கி வந்து 1 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் லீஃப் மாறுதுன்னா நீங்கள் நிறைய தண்ணி விட்றீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணி நல்லா எருவு உரங்கள் கொடுத்து நல்லா தண்ணி பாய்ச்சி விடுங்க.
ட்ரையாக ட்ரையாக தான் நீங்கள் தண்ணி விடணும். இப்போ நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் எந்த அளவுக்கு கம்மியாகுதோ அந்த அளவுக்கு நீங்கள் அப்படி தான் தண்ணி விடணும். இந்த மாதிரி ஈரம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தரையில் பாருங்கள், இந்த அளவுக்கு ஈரம் இருக்கா? இந்த மாதிரி ஈரம் இருக்கணுமே தண்ணியை விடக்கூடாது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகணும். நல்லா காஞ்சி போன வறண்ட மாதிரி அனுப்புனால தான் நீங்கள் விடணும். இதே வாட வாட ஆரம்பிக்குது அப்போனா தண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பலா செடி வந்து பார்த்தீங்கன்னா செழிப்பாக வளரும். ஓகே, ஆனால் இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பலா, வியட்நாம் பலா பெரிய சைஸ் அவைலபிள் இருக்குது. நீங்களே பார்த்துருக்கலாம். 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட 30-40 பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வியட்நாம் பலா ஓகேங்களா, super early all season variety, தரமான குவாலிட்டிங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட். ஓகேங்களா, வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பராபா ஃப்ரூட். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் எக்ஸாக்ட் கலெக்ஷன் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா cherry of the mangosteen. Okay, ஆனால் ஏன்னா பார்த்தீங்கன்னா மங்குஸ்தான் பழம் எவ்வளோ பெருசாக இருக்குமோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பழமாக இருக்கக்கூடிய வெரைட்டி தான் இது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் ஸ்டேஜ் பிளான்ட். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து காய்கள் வைக்கக்கூடிய ஸ்டேஜ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே நீங்கள் எந்த செடி எடுத்தாலுமே வந்து மேக்ஸிமம் பூ காய் தான் இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் காய்களே இல்லைனா கூட பரவாயில்ல, வச்சிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் வைக்கும். அந்த அளவுக்கு நல்லா மெச்சூரான ஏஜ் பிளான்ட் தான். ஓகேங்களா, 1-2 பிளான்ட் இல்லைங்க, நம்மக்கிட்ட இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 20 பிளான்ட்ஸுக்கு மேலே சூப்பராக இருக்குது. பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா, பழம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நான் அறுத்து காட்டுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். நல்லா எல்லோ கலர் இருக்கும். ஒல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2 விதை 3 விதை இருக்கும். ஓகேங்களா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சதை பட்டுற மாதிரி இருக்குது. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்து காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு இந்த பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சதை பட்டுருக்குங்க பாருங்க, இருக்குங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பும் இனிப்பும் இருக்கும். ஒரு 70% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு 30% வந்து லைட்டான ஒரு புளிப்பாக தெரியும். ஓகேங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப புளிப்பு அப்படிலாம் சொல்ல நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழந்தைங்களாம் இங்கே வந்தாங்கன்னா நிறைய பேர் பிடிங்கி சாப்பிட்ருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பொண்ணு அடிக்கடி பிடிங்கி பிடிங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான வெரைட்டி தான் இது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தாக காய்க்குங்க. ஓகேங்களா, நீங்கள் வந்து பார்த்தா வீட்டுக்கு யாருன்னா ஸ்நாக்ஸ் வேணுன்னா கூட இது கொடுக்கலாம். சதைப்பற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் விதை இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், சாப்பிட்டேன். இதுதான் விதை. சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டும் இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரு புளிப்பு கிடையாதுங்க. ஓகே, நார்மலாக எல்லாருமே சாப்பிடலாம் விரும்பி. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃப்ரூட்டு பராபா. இது மொட்டை மாடியில் வைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மொட்டை மாடியில் ஈஸியாக வச்சுக்கலாங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்ச உடனே உங்களுக்கு காய்கள் தரக்கூடிய வெரைட்டி. நீங்கள் வந்து வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸோ ஒரு 5 பழமோ 2 பழமோ பிடிங்கி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட், வைட்டமின் கண் நிறைய நிறைந்த பழம்னு சொல்லலாம். சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இந்த பழம் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிடலாம். எல்லா ஊர் கிளைமேட்டுக்கும் வளரக்கூடியது. ஏன்னா தம்பி இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலும் நிழலும் கலந்த மாதிரி இடத்துல வச்சுட்டா போதும், நார்மலாக காய்க்குதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தான் நான் காய்ச்சது இங்கெல்லாமே. இங்கே பாருங்கள், இங்கே வந்து நிறைய காய் காய்ச்சிருக்குங்க பாருங்கள். ஒன்றும் காயெல்லாம் இருக்குது இதில். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதோட பெரிய பழமாக இருக்குது. எல்லாமே வந்து பெரிய பெரிய ஃப்ரூட். ஓகே, ஆனால் இது வந்து பிளான்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான big size fruit stage plant பரா ஃப்ரூட் அவைலபிள் இருக்குது. வேறு மக்களும் புக் பண்ணிங்க. வாங்க அடுத்தது போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். ஓகேங்களா? வாட்டர் ஆப்பிள் நிறைய டைப்ஸ் ஆஃப் வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. தல்காரி வாட்டர் ஆப்பிள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலி, நார்மல் வாட்டர் ஆப்பிள், பச்சை, ரெட்டு, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் நிறைய பேர் விரும்பி இப்போ அதிகமாக வாங்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சக்கரை நோயாளருக்கு அதிகமாக வந்து விரும்பி சாப்பிட்றாங்க, நீர் சத்து அதிகமாக இருக்குது, அப்புறம் வந்து சுகர் பேஷண்ட்டு நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க, நிறைய பேர் இந்த வாட்டர் ஆப்பிள் விரும்பி சாப்பிட்றாங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் நீங்கள் வந்து வாட்டர் ஆப்பிளாக சாப்பிட்ருக்கலாம். ஓகேங்களா? வாட்டர் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, நல்லா பிக் சைஸ் பிளான்ட்டுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூ எடுத்த செடி. ஓகேங்களா? பூ எடுத்து வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டில் கொட்டன் செடி தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. பெஸ்ட்டான பிளான்ட் இருக்குது. நீங்கள் வேணுமாக்கிறவங்க எல்லாமே புக் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா மெச்சூரான பிளான்ட்ஸுங்க, நல்லா பிரான்ச்சஸோடு இருக்கும். நீங்கள் வச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் வைக்கும். நிறைய பேர் நாங்கள் பெருசாக தம்பி வாங்கி வந்து 1.5 வருஷம் ஆகுது, 2 இயர்ஸ் ஆகுது, ஒன்றுமே காய்க்கல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க. நல்லா பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு நியூவாக லீஃப் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்கும். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிழல்ல இருக்கும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூ காய் வச்சிருக்காது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ண விட்டுருப்பீங்க, நல்லா க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும், நல்லா புதராட்டம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டு நல்லா எருவு, ஆட்டு எருவு மாட்டு எருவு வைங்க, இல்லைன்னா 20க்கு 20 வைங்க. இந்த மாதிரி எதனா ஒரு உரங்கள் வச்சிங்கன்னா போதும். இல்லைன்னா போரான் சத்து பவுட்ரு ஓகேங்களா, நுண்ணூட்ட சத்து உரங்கள் வைங்க, போரான் சத்து பவுட்ரு, இது எல்லாமே உரக்கடையில் கிடைக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா தான் செடி நல்லா க்ரோத்தாக இருக்கும், நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் சூப்பரான பிக் சைஸ் பிளான்ட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் பாருங்கள், வேணுமாக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வேணுமாக்கிறவங்க வாட்டர் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மல் ரெட் கலர் வெரைட்டி. இது பழத்தோட டேஸ்ட்டு நம்ம வந்து தண்ணி எப்படி கொடுக்குறாங்க, உரங்க எப்படி கொடுக்குறோம், அதை பொறுத்தா வாட்டர் ஆப்பிள் எல்லா ரகமும் டேஸ்ட் வரும். ஓகேங்களா? இது ஒரு சூப்பரான வெரைட்டி, வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகேங்களா? நான் இருக்கிறத கரெக்டாக சொல்கிறேன், இதுக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகேவா? அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு கொய்யா. ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பேரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஈஜிப்சன் கோவா. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா மாதிரி தான். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே, நீங்கள் யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது இன்னும் நானே சாப்பிட்டதில்ல, ஆனால் செடி கிடச்சிருக்கு. இது கண்டிப்பாக வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகே, நல்லா பெரிய பிளான்ட்டு. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் வச்ச ஆரம்பிக்கிறது. எப்போ வேணால் வைக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 1 மந்த்தில், 2 மந்த்ஸில், 3 மந்த்ஸில் வைக்கும். இந்த இலையை பிச்சு நீங்கள் நசுக்கி பார்த்தா கூட கொய்யா பழ வாசம் தான் வருதுங்க. நல்லா கொய்யா பழ வாசனை வருது. இது ஸ்ட்ராபெரி கொய்யா இலை மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வருது. நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாருங்க எந்த அளவுக்கு ஹைட் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளே சர்ச் பண்ணி பாருங்க ஈஜிப்சன் கோவான்னு. இது நியூவஸ்ட் வெரைட்டி. ஓகே, ஆனால் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். அது பாருங்க மெச்சூரா இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது. சின்ன பிளான்ட்டு நிறைய பேர் நீங்கள் கேட்டீங்க பெரிய பிளான்ட் தான் கொண்டு வாங்கணும். இங்கே எல்லாமே பெரிய பிளான்ட் வந்து வாட்ஸ்அப்பில் ஆகுது, இதுலேயே ஆகுது, எல்லாமே கேட்டுருந்தீங்க. தம்பி இதில் பெரிய பிளான்ட் தான் கொண்டு வாங்க, நான் வாங்கிக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு. இங்கேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா எல்லாமே பிக் சைஸ் பிளான்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் நீங்கள் எப்போ வேணால் வாங்கி வச்சுட்டு 1 இயர் ஆகலாம், இல்லை 6 மாதம் ஆகலாம், இல்லை 2 மந்த்ஸ் கூட உங்களுக்கு ஃப்ளவர் வரலாம். ஒரு சூப்பரான ரகம். டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்க்கலாம். இது லேண்டில் வைக்கிறது பெஸ்ட். ஓகே, நான் என்ன பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி வைக்கிறது தான் ஒரு பெரிய ட்ரம் போட்டு அதை கட் பண்ணி விட்டு நல்லா ப்ரூனிங் பண்ணி வளர்த்தீங்கன்னா இதுவும் நீங்கள் மொட்டை மாடியில் ஈஸியாக காய்க்கும். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ஈஜிப்சன் கோவா.
இதுவும் சூப்பரான வெரைட்டி, ரேர் வெரைட்டி தான், exotic collection one of the variety. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளான்ட் நமக்கு ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது போவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அபியூ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் இருக்குது, R2E2 mango, Namdak மைய, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கொய்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரம்பூட்டான், இந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. நான் எல்லாமே வீடியோ போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நியூவாக வந்திருக்கு பிளான்ட்டு, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, நீங்கள் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்கில் செடியோட ரேட்டெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணாலும் கிடைக்கும். இல்லை எனக்கு இந்த பிளான்ட் கொண்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னா கூட அந்த பிளான்ட் கொண்டு வந்து தருவோங்க. பெஸ்ட்டான பிளான்ட்டு பெஸ்ட்டாக கொடுப்போங்க. எல்லாருக்கும் நாங்கள் பெஸ்ட்டாக அனுப்பிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக அனுப்புகிறோங்க, எந்த மாதிரி பேக்கிங் இருக்குது, நாங்கள் எங்களோட செடியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இது பார்ட் 1 வீடியோங்க. பார்ட் 2 வீடியோவில் உங்களோட சந்திக்கலாம். Thank you, bye bye friends. எல்லோரும் பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோ எதிர்பார்த்து கொண்டு இருங்க. Thank you, bye bye.